மீனம்மா என்ன மீனம்மா சொல்லுதீங்க? எதுக்கு எங்கள்கிட்ட பொய் சொன்னீங்க? எதுக்கு நீங்க இவ்வளவு நாளா எங்கிட்ட இருந்து இதை மறைச்சிங்க மீனம்மா?
மக்களே என்ன மன்னிச்சுக்கிடுப்பா. சுசீலா தான் மக்களே சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், அதனால தான் சொல்லலை.
மீனம்மா என்ன மீனம்மா சொல்றீங்க? மருந்து குடிச்சிட்டேன்னு நாடகம் ஆடினாளா? ஐயோ கடவுளே, நான் யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது எனக்கு ஒண்ணுமே புரியல மீனம்மா. இதுல இல்லாம போய் சொல்லுவாங்க. அவ என்னதான் இப்படி இருக்கா, எதுக்காக இப்படி பண்றான்னு எனக்கு ஒண்ணுமே புரியல மீனம்மா. நாலு நாளா நான் பட்னி கிடந்து பைத்தியக்கார மாதிரி எங்க அம்மாவையும் அவ்வளோ பேசி எல்லாம் போனா போதும் போனா போதும், அவ இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டாலே நம்ம தான் கூட நிக்கணும் வைக்கணும்னு நான் எவ்வளவு தூரம் சப்போர்ட்டா நின்றுப்பேன் மீனம்மா. என்ன எப்படி ஏமாத்தணும்னு அவளுக்கு மனசு வந்துச்சு? எதுக்காக மீனம்மா இப்படி செஞ்சா?
மக்களே மக்களே கோவப்பட மாட்டேன்னு சொன்னேன மக்களே, அதனால தான் நான் சொன்னேன். அந்த பிள்ளைய நீயும் உங்கள் அம்மா வீட்டை விட்டு போன்னு சொல்லி வேணான்னு சொல்லி அனுப்பிட்டேன மக்களே. அந்த பிள்ளை அவைய அம்மா வீட்டுக்கு போய் அவியலும் சேர்த்துக்கிடலை, முனியம்மாவும் சேர்த்துக்கிடலை. அந்த ஆள் அந்த பிள்ளை ரொம்ப கஷ்டப்பட்டு பஸ் ஸ்டாண்ட்லாம் படுத்து கிடந்தாட்டு. அதனால தான் வீட்டில் கொண்டு வந்து வச்சேன். வீட்டில் வந்து ஒரே அழுவ காடு பற்றுக்க, நல்ல சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, பட்னியாகவே கிடப்பா. ஏன் இப்படி அழுகுத மக்களேன்னா எங்கள் வீட்டுக்கு போகணும், எங்கள் வீட்டாரவே என்ன சேர்த்துக்கிட மாட்டாங்க மீனம்மா, நீ ஏதாவது சொல்லி சேர்த்து விடுங்கன்னு அழுதா பார்த்துக்க. அப்புறம் நானாக ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவளாதான் மக்களே சொன்னான், நான் இந்த மாதிரி மருந்து குடிச்சிட்டேன்னு சொல்லுங்கம்மா, அதோட எங்கள் வீட்டில் சேர்த்துக்கிடுவாவ, ஒரு நல்லதுக்கு போய் சொல்கிறதுனால தப்பு இல்லைன்னு சொன்னான். அதான் மக்களே அப்படி சொன்னேன்.
ஐயோ மீனம்மா, நானும் எங்க அம்மாவை அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்புனது காரணமே அவ இப்படி எல்லாம் பொய் சொல்றா, தப்பு பண்ற, தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டே இருக்கா, நிறைய திருட்டு வேலைகள் பண்றான்னு சொல்லி தான் மீனம்மா அவளை வீட்டை விட்டே அனுப்பணும். நாங்களே இன்னொரு நாலஞ்சு நாள் அவள் வீட்டு அவளை தேடி கண்டுபிடிச்சு கூட்டு வரலாங்கிற ஐடியா தான் இருந்தோம். அவளுக்கு ஒரு தடவையாவது பாடம் கற்றுக் கொடுக்கணும், எப்படி இருந்தாலும் இனிமே இப்படி செஞ்சா நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாவ, யாரும் இருக்க மாட்டாங்கன்னு அவளுக்கு தெரியணுங்கிறக்காக தான் மீனம்மா நான் அப்படி செஞ்சேன். அவள் அப்படி இருந்தும் அதுக்காகவும் இப்படி ஒரு பொய் சொல்லி இப்படி எல்லாம் பண்ணியிருக்கான்னா நான் என்ன மீனமா சொல்ல முடியும்? இப்படி தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டே இருந்தா என்னதான் மீனமா பண்ண முடியும்? ஒரு தப்பு சரி பண்றதுக்காக மறுபடியும் மறுபடியும் பொய் சொல்லி இப்படி பண்ணிட்டே இருந்தான்னு அவளை எப்படி நம்ப முடியும்? எப்படி வீட்டுக்குள்ள விட முடியும்? இப்ப கூட அவ தப்பா நினைச்சிட்டாலே இப்படி எல்லாம் ஒரு முடிவு எடுத்துட்டாலும் இனிமே அவளை நல்லா பாத்துக்கிட்டேன்னு சொல்லி வீட்டுல அவ்வளோ வேலைக்காரங்க மீனமா. ஒன்னும் இல்லாம அதுக்கு முன்னாடி அவளுக்கு எந்த கஷ்டமும் அந்த வீட்டுல கொடுத்தது இல்லை. மேக்சிமம் வேலைக்காரவி தான் பாத்துட்டு இருந்தா. அவ சின்ன சின்ன வேலைகளை தான் மீனமா அவ செய்வா. ஒரு சமையல் வேலை அதை மட்டும் தான் செய்வா. பாத்திரம் கழுவுறக்கோ துணி துவைக்கிறதுக்கோ தோட்டத்தை பார்க்க எல்லாத்துக்கும் ஆள் இருந்துச்சு. அவ துணிமணிகளை தான் அவ வேலைக்காரங்க துவைக்கிறது பிடிக்கலன்னு துவைச்சிட்டு இருந்தா. இப்போ அதுக்கு கூட எல்லாத்துக்கும் ஆளை மாற்றி எல்லாம் ஆளை போட்டு இப்போ ஒரு வேலை ஒரு நாள் வேலைக்காரி வரலைன்னா கூட அம்மாவை தான் வேலை பார்க்க விட்றாவ தெரியுமா இந்த வயசுல. இவளை எப்படியெல்லாம் நாங்கள் தாங்குறோம்? எதுக்கு மீனமா இப்படி பொய் சொல்லணும்? ஆரம்பத்துல இருந்தே நான் நல்ல முறையாக தானே இவ்வளோ பார்த்துக்கிட்டே, இவ எதுக்கு இப்படியெல்லாம் பொய் சொல்றா, எதுக்கு இப்படி சொத்து பத்துக்கு அலையிறான்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நான் என்ன காசு இல்லாமையே இருக்கேன். என்னதான் மீனமா பண்ண? இதுக்கு மேல நான் இவளை என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
மக்களே வீடு மக்களே, இதை நினச்சி சண்டை போடாதீங்க, இதை பற்றி மறுபடியும் பேசி சண்டை போடாதே மக்களே. அவள் ஒரு வாட்டி நீங்கள் வீட்டை விட்டு அனுப்புன போய் அவளுக்கு நல்ல பயம் கொடுத்துட்டு, பயத்தில் தான் மக்களே எங்கேயும் திருப்பி கூடாமல் போயிருவில வச்சிருவேன்னு பயத்தில் தான் அப்படி போய் சொல்லிட்டா.
அவ தப்பு செஞ்சதுக்காக தான் மீனம்மா வீட்டை விட்டே அனுப்பணும். இவ மறுபடியும் மறுபடியும் இப்படி தப்பு செஞ்சான்னு நான் என்னதான் பண்ண முடியும் சொல்லுங்க.
என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னே தெரியல. நான் நல்ல முறையா தானே பாத்துக்கிறேன், என்கிட்ட ஏன் இப்படி பொய் சொல்லி என்ன ஏமாத்துறான்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஐயோ மக்களே, அழுவாத மக்களே, நான் இதுக்கு தான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். எனக்கு எதுவுமே மறைக்கவே தெரிய மாட்டேங்க. எதா இருந்தாலும் வாயை விட்டு உளறிடுறேன், யார் கேட்டாலும் சொல்லிடுறேன். மக்களை விடு மக்களே, பெருசாக நினைக்காத மக்களே, விடு மக்களே, ஏதோ தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன், இனிமேல் அப்படி பண்ண மாட்டா.
இம்ம நான் அவளுக்கு என்ன கொடுமை பண்ணோம் சொல்லுங்க? கல்யாணம் பண்ணி கூட்டு போய் இவ்வளோ நாள்ல ஒரு நாளாவது எங்க அம்மா கொடுமை, மாமியார் கொடுமை, வரதட்சணை கொடுமைன்னு எதுனாலும் வந்து நின்றுப்பாளா? அவளை ஒரு வேலைக்கு விட்டுருப்பேனா, இல்லை வீட்டில் வேலை பார்க்க விட்டுருப்பேனா? காசுக்கு காசு கேட்குற பொருளுன்னு அவிய அம்மா அப்பா கொடுத்த நகையில இது வரைக்கும் நான் கேட்டதும் இல்லை, பார்த்தது கூட இல்லை கண்ணால. நான் எவ்வளோ நகை எடுத்து கொடுத்துருக்கேன், என்னென்ன பண்ணியிருக்கேன், பார்த்துருக்கேன், அவ்வளோ நல்ல முறையாக தானே பார்க்கேன். வேற எதுக்கு இவ இப்படியெல்லாம் செய்யணும், போய் பேசணும்? ஊரெல்லாம் என்ன கேவலப்படுத்திட்டு வராமா. அன்னைக்கு அவிய அண்ணி வீட்டில் போய் சண்டை போட்டு பாவம் அவியெல்லாம் வாயிலா பூச்சி ராணியக்கா. அவியில அவ்வளோ தூரம் கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பி இந்த பாவம்லாம் யாருக்கு சேரும்? நாளைக்கு என் பிள்ளைக்கு தானே செய்யும். இவ செய்யற தப்பெல்லாம் என் பிள்ளைக்கு தான் சேரும். ஏதாவது இப்படி மிரட்டி இது பண்ணாவது திருந்திருவான்னு நினச்சிதான் நான் ஒவ்வொரு வாட்டியும் அவளுக்கு ஏதாவது ஒரு இது கொடுக்குறேன். ஆனால் அவளை அதையும் போய் சொல்லிட்டு இப்படி தப்பிச்சு வாராளே, நான் என்னதான் சொல்ல முடியும்? நேற்று கூட அவிய அம்மா வந்திருக்காவ, வேலைக்காரையும் லீவ் போட்டாவம்மா. அவ சமைக்கலாம்ல, எங்க அம்மையை விட்டு சமைக்க சொல்லிட்டு இருக்கா. எனக்கு கோவம் வரதான் செஞ்சுச்சு. பேசுனா குடும்பம் கெட்டு போயிருமே, நான் அவளை வேண்டான்னு சொல்றது எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாதும்மா. என் பிள்ளை பொட்ட பிள்ளை அவள்கிட்ட இருந்து வீணா போயிருமே. இப்போ எங்க போய் கேஸ் கொடுத்தாலும் மக வந்து பிள்ளை அம்மிட்ட தான் இருக்கணும்னு சொல்லுவாவ. என் பிள்ளை என்னால பார்க்க முடியாம போயிடும். அந்த பிள்ளையை அவள்கிட்ட இருந்து வளர்த்த ஒழுக்க முறையா வளர்க்க மாட்டாவ. அதனால தான் நான் அப்படியே அமைதி என் பிள்ளைக்காக தான் போட்டும் போட்டுன்னு அப்படியே அமைதியா போயிட்டு இருக்கேன். அந்த பிள்ளை இல்லைனாலும் எங்க அம்மா அவ்வளோ தவிச்சு போயிருவா பார்த்துக்கிடுங்க.
விடு விடு மக்களே, தேவையில்லாமல் இதை பற்றி யோசிக்காதீங்க மக்களே. ஏதோ ஒரு வாட்டி தப்பு செஞ்சுட்டேன், இனிமேல் செய்ய மாட்டா மக்களே. அவள் இந்த ஒரு வாட்டி நல்லா பயந்துட்டா, அவளுக்கு நல்லா பயம் கொடுத்துட்டு எங்கே நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிடுவாவளோ, இனிமேல் கூட மாட்டாவளோ, பேச மாட்டாவளோன்னு நினச்சி நல்லா பயந்துட்டா மக்களே. இனிமேல் தப்பே செய்ய மாட்டா. தயவு செய்து நீ அழாத மக்களே, எதுவும் நினைக்காதே, வீட்டில் போய் சண்டையிலும் போடாதே மக்களே, தயவு செய்து மக்களே. நான் தெரியாமல் சொல்லிட்டேன், நான் சொல்லியிருக்கவே கூடாது, என் மேலே தான் தப்பு.
நான் என்ன பண்ண போறேன், அவளை எப்படி திருத்த போறேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மீ நம்ம இப்படி தப்புக்கு மேல தப்பு செஞ்சுட்டு இருக்காளே, ஒரு பொட்ட பிள்ளையும் கையில வச்சுக்கிட்டு. இவ்வளோ நாள் போனா போட்டும் போனா போட்டும் இப்போ கூட இவ்வளோ நாள் அவளுக்கு உடம்பு சரியில்லையோ, அதனாலதான் அப்படி இருக்காளோ என்னமோ ஏதோ நினைச்சு நான் ஒவ்வொரு நாளும் அவளை அப்படி தாங்கிட்டு இருக்கேன். எங்க அம்மாகிட்டையும் நான் சொல்லி வச்சிருக்கேன், அவளை எதுவும் சொல்லிடாத வச்சிடாத, ஏதாவது வேலை பார்க்கணும்னா கூட நீ பார்த்துக்கிடுமா, அவளை எதுவுமே சொல்லாத வைக்காத, அவ பாட்டில் இருந்துட்டு போறான்னு சொல்லி வச்சிருக்கேன். நான் அப்படியெல்லாம் அவளை பார்த்துக்கிடும் போது இப்படி பொய் சொல்லுதாலே மீனமா, இப்படி எல்லாம் பண்றாலே மீனமா, ஏமாத்துத மாதிரி.
மக்களே தப்பு தான் மக்களே, அவள் செஞ்சதெல்லாம் தப்பு தான், நியாயப்படுத்தலை. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி செய்ய மாட்டா மக்களே. நீங்கள் பாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா பிள்ளைய நினச்சி பாருங்க மக்களே. விடு மக்களே, அவள் என்னமோ செஞ்சுட்டு போகிறா, இனிமேல் அப்படி செய்ய மாட்டா. இனிமேல் அப்படி செஞ்சானா நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளுக்கு தண்டனை கொடுக்கலாம். அங்கே உள்ள எல்லாருக்கும் தெரியும் மக்களே. நான் ருக்கு அம்மாட்ட தெரியாமல் சொல்லிட்டேன், அவி எல்லாத்தையும் சொல்லிட்டா. ராணிக்கு லட்சுமிக்கு எல்லாருக்கும் தெரியும்பா. இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு ருக்கு என்கிட்ட பேசவே மாட்டேன்ட்டா கொஞ்ச நாள். அதுக்கப்புறம் தான் நான் சொல்லி சமாதானப்படுத்தினதுக்கப்புறம் இப்போ தான் பேசுதா மக்களே. ரொம்ப நாளாக என்கிட்ட பேசாமல் தான் அலைஞ்சா, நீயும் சேர்ந்து போய் சொல்லிட்டா அவ கூட சேர்ந்துன்னு. என்ன என்கிட்ட வந்து அப்படி கெஞ்சி அழுகும்போது நான் என்ன செய்ய முடியும் சொல்லு பார்ப்போம். என் பிள்ளையா நினச்சி தான் நான் உதவி செஞ்சேன். இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டா மக்களே. அதுலேயே அவன் நல்லா பயந்துட்டா. விடு மக்களே, இதை பற்றி பேசி பெருசாக்காத மக்களே.
எனக்கு மனசே உடஞ்சிருச்சு மீனம்மா.
மக்களே கவலைப்படாத மக்களே, விடு மக்களே, இதெல்லாம் மறந்துடு மக்களே, வீடு.
எப்படி மீனம்மா மறக்க சொல்லுதிய? எப்படி மறக்க சொல்லுதிய? இவ தப்பு செஞ்சா கூட பரவாயில்ல, துரோகம்ல செய்தா எப்ப பார்த்தாலும். இவ்வளவு இனி எப்படி நான் நம்ப முடியும்? இவ பேசுறதெல்லாம் உண்மைதான், அவ பொய் சொல்லனா நான் இவ்வளவு எப்படி நம்புறது? இவ பேசுறது எல்லாமே எனக்கு பொய்யா தானே தெரியணுமே.
மக்களே அதையே நினைக்காம இரு மக்களே, விடு மக்களே. இனிமேல் செய்ய மாட்டா மக்களே, எந்த தப்பும் செய்ய மாட்டா. அப்படி செஞ்சாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளை பார்த்துக்கிடுவோம். இதையே நினச்சிட்டு இருக்காத மக்களே. வெயில்ல என்ன ஆட்டம் போடதா பாரு, வீட்டுக்கு கூப்பிட்டாலும் வாரதில்ல. பாத்திமா பாத்திமா, வசந்தி இவ எதுக்கு நம்மளை கூப்பிடுதா? ஆ வசந்தி அக்கா. பாத்திமா என்ன பாத்திமா இங்கனக்குள்ள நின்று இருக்க? இந்த பிள்ளைங்கள பிள்ளைகள் கூட விளையாடிட்டு இருக்குக்கா, அதான் பார்த்துட்டு இருக்கேன். ஒத்தையில எங்கிட்டும் பேருவாள், அதான் நின்று கூப்பிட்டு போவோமே இங்கே வந்து நின்றுட்டு இருக்கேன் வெயில்ல. என்ன செய்ய, கூப்பிட்டாலும் வர மாட்டேங்க. சரி சரி பாத்திமா, ரெண்டு நாளாக உன் வீட்டுக்கு வரணும்னு நினைக்காது, மறந்து மறந்து போயிடுறேன்டி, நேரமே கிடைக்க மாட்டேங்கி. ஏன்க்கா என்ன விஷயம் சொல்லுங்கக்கா. இல்லை வசந்தி, முனியம்மா தான் ஏன் ரேஷன் கடை ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்தாவ, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா அவைய தான் வச்சுட்டு இருந்தாவ. எனக்கு மண்ணெண்ணெய் தேவைப்படாத பத்தியா, அவைய தான் வாங்கி எரிச்சிட்டு இருப்பாவ. மண்ணெண்ணெய் வாங்கும்போது என் பொருளையும் சேர்த்து வாங்கிட்டு தந்துருவாம்மா. அவைகள்ட்ட தான் இருந்துச்சு என் ரேஷன் கார்டு. சரி நானே வாங்கி வச்சுக்கிடலான்னு கேட்டேன் அவள்கிட்ட போய். அவிய சாயங்காலம் தாரேன் அப்படின்னாவ. அப்புறம் சாயங்காலம் போய் கேட்டதுக்கு பாத்திமாட்ட கொடுத்துட்டுதேன் ரேஷன் கார்டு எங்கே வச்சேன்னு தெரியலன்னாவ. பிறகு போய் பார்த்ததுக்கு ஆளையுங்கான அட்ரஸைங்கான ஒரு வாரத்துக்கு மேலே அதுவுமே எங்கே போனவன்னு கூட தெரியலை. உன்ட்ட எதுவும் கொடுத்தாவளா சொன்னாவளா? இல்லையக்கா, காடெல்லாம் ஒன்றும் தெரில. அவிய மக வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாவ. கொஞ்சம் வாசலை மட்டும் ரெண்டு நாளைக்கு தூத்து பட்டுருமா அப்படின்னாவ. என்னன்னு தெரியல, ஒரு வாரமாக ஆளை காணோம். ஏன்ட்ட சொன்னது முடிஞ்ச சாயங்காலமே வந்துடுவேன், என் பிள்ளைக்கு இருக்க சொல்லி வற்புறுத்தினான்னா ரெண்டு நாள் நின்றுட்டு வருவேன் பாத்திமான்னாவ. அவ்வளோதாங்க சொன்னாவ. மக வீட்டுக்கு தான் போயிருக்காவ. போன அதுக்கப்புறம் எதுனா போடவும் இல்லை ஒன்றும் இல்லை. நானும் கூப்பிட்டு கேட்க கிடையாது. நான் அந்த வாசலை மட்டும் கூட்டி தண்ணி தெளித்து போடுவேங்க காலையில் சாயங்காலமும். ரேஷன் கார்டெலாம் ஒன்றும் என்கிட்ட கொடுக்கலையே. வாண்ட கொடுக்கன்னா பாத்திமா சொல்லுச்சு. என்னதான் இப்படி பண்ணேன்னு தெரியல, ஏன் காடை வச்சுக்கிட்டு நான் ஒன்றுமே வாங்க முடியாமல் அலைஞ்சிட்டு இருக்கேன். போன மாதமும் ஒன்றுமே வாங்கலை பார்த்துக்க. இப்போ இந்த மாதம் பத்து தேதிக்கிட்ட ஆச்சுல பாத்திமா, ஏதாவது வாங்கினா தானே உண்டு. எனக்கு ஆயில் கிடையாது பார்த்துக்க, சர்க்கரையும் கிடையாது, வாங்கினா தான் ஆகும். நானும் ஒரு வாரமாக கேட்டுட்டு இருக்கேன், இப்போ தரேன் அவள்கிட்ட தரேன் இவள்கிட்ட தரேன்னு தரவே இல்லை போல. இல்லைக்கா, ஏன்டா அதை பற்றியே சொல்லலை, காடை பற்றியே சொல்லலை, அவிய கடை பற்றியும் சொல்லலை, உங்கள் கடை பற்றியும் சொல்லலை. போயிட்டு சாயங்காலம் வந்துடுவேன், இல்லைன்னா ரெண்டு நாள் ஆகும் பாத்திமான்னாவ. ஒரு வாரமாக ஆளவே காணோங்க்கா. மக வீட்டுக்கு அப்படி போய் நிற்கவே நிற்காது. இப்போ பார்த்தியே ஒரு வாரம் போய் நிற்கி நல்ல விருந்து போல. தெரியலக்கா என்ன, நம்ம அதை பற்றிலாம் கேட்டுக்கிட்டதும் இல்லை பேசிக்கிட்டதும் இல்லை. என்னன்னா என்ன, ராணிக்கா இருக்கும்போது தான் அடிக்கடி போவேன் வருவேன். பிள்ளை அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொடுத்தோம்னா அவைய பாட்டு பார்த்துக்கிடுவாங்க. இப்போ அந்த உதவி இல்லை. நான் அந்த வீட்டுக்கு போகிறதே நிப்பாட்டிட்டேங்க. சுத்தமாக ராணிக்கா போனதும் இந்த வீட்டு பக்கமே போகிறது கிடையாது. எப்போவும் என்கிட்ட கேட்டே தான் கிடக்கும். என்கிட்ட முன்னெல்லாம் வந்துக்கிட்டே கிடப்பேன், இப்போலாம் வாரதே இல்லைன்னு. எங்கள் ராணிக்கா இருக்க வரைக்கும் போனேங்க்கா, இப்போல்லாம் போகிறது இல்லை, போகவே பிடிக்க மாட்டேங்கி. சே அந்த அக்கா அங்கனக்குள்ளே இருக்க வரைக்கும் நல்ல உதவியாக இருந்துச்சு. இந்த பிள்ளைய பார்த்துக்கிட வைக்கிடன்னு என்னன்னாலும் ஓடி வருவாவக்கா. இப்போ அவி இல்லாதனால நான் அந்த பக்கமே போகிறதில்ல. சரி சரி பாத்திமா, நீ முனியம்மா வந்தால் ஒரு வார்த்தை எனக்கு சொல்லுதியா? இல்லைன்னா காடை மட்டும் கொஞ்சம் வாங்கி வைடி. சரிக்கா, நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லுதேன். நான் காடை அவியல்கிட்ட எல்லாம் போய் கேட்க முடியாது, உங்களுக்கு வேணால் சொல்லுதேங்க. வந்தக்கப்புறம் நீங்கள் வேணால் வந்து கேளுங்க. சரி பாத்திமா, சரி நான் போயிட்டு வரேன்னே. ஆ சரிக்கா. ஏட்டி வா, வீட்டுக்கு போகலாம், நேரம் ஆயிட்டு வா.